மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், இது ராகுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 18 வருடம். என்னோட கணக்குப்படி 9 வருடங்கள் நான் தசா புத்தி இருப்பா நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். சென்டர் பகுதியில் முன்ன பின்ன உங்களுக்கு ஈஸியாக பொருந்தி வரும். ஒரு சில பேருக்கு தசா புத்தி இருப்புக்கள் 4 வருடம் இருக்கும். அவங்களுக்கு இது பொருந்தி வருமானாக்கா இவங்க 5 வருடம் கழிச்சிட்டு பார்க்க மாட்டாங்க. அப்போ 16 வருடங்கள் ஒரு சில பேருக்கு தசா புத்தி இருப்பு இருக்கும். அப்போது ஒரு 5 வருடம் வந்து கூட்டி பார்ப்பாங்களானாக்கா இவங்களுக்கு அது வராது, ரொம்ப குழப்பமாக இருக்கும். எனக்கு இது சரியாக வரல அப்படின்ட்டு போயிடுவாங்க. நான் சென்டர் பகுதியில் எடுக்கிறேன். சென்டர் பகுதியில் எடுத்து ஒரு சில பேருக்கு பொருந்தி வரும், ஒரு சில பேருக்கு பொருந்தி வரலன்னா ஏன் நான் என்ன தசை சொல்கிறேனோ, இப்போ மிதுன ராசிக்கு குரு தசை இப்படி தான் இருக்கும், சனி தசை இப்படி தான் இருக்கும், அதை மட்டும் எடுத்துங்க. உங்கள் வயசோட மென்ஷன் பண்ணிங்க, கரெக்டாக இருக்கும். 9 வருடங்கள் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு குரு தசை 16 வருடம். 9 + ஒரு 16 25, 25 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து 30 வயசு வரைக்கும் குரு தசை வரலாம். ராகு தசை அதாவது திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து 20 வயசில் கூட முடியும். இருந்தாலும் இந்த குரு தசை அப்படிங்கிறது இளம் வயது காலகட்டத்தில் வர்றதுனால 16 வயசுலேருந்து ஒரு 20 21 வயசு வரைக்கும் குரு தசை நடக்குது. இப்போ இந்த குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு, அதாவது 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாக்கியஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். தொழில் சாணத்துக்கு படிக்கக்கூடிய காலங்களில் எப்படி இருக்கும்? படிப்பு ரீதியாக ஒரு சில பேருக்கு வந்து நல்ல ஒரு மேன்மை. இது வரைக்கும் படிப்பு தடையாக இருந்தது, விடுபட்ட படிப்பெல்லாமே தொடர ஆரம்பிக்கும். மேல் படிப்புக்காக நீங்கள் படிக்கணும்னு நினச்சிருப்பீங்க, வீட்டில் ஏதாவது ஒத்துழைப்பு கேட்டிருப்பீங்க, உதவிகள் கேட்டிருப்பீங்க, இது எல்லாமே கிடைக்கும் இந்த டைம். ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கும்போது ஏன் கிடைக்கல? அஷ்டமஸ்தானத்துக்கு 2ஆம் இடம் அது. இப்போ தான் 3ஆம் இடத்துல மறைகிறார். நீங்கள் பட்ட அவமானத்துக்கு படிப்பில் வந்து நிறைய கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. படிப்பு உங்களுக்கு வந்து தெளிவாக வந்திருக்காது. இது எல்லாத்துக்குமே விதிவிலக்கு உண்டு. எல்லாத்துக்குமே இப்போ தான் விடுதலை அப்படின்னு சொல்லிக்கலாம். படிப்பு ரீதியாக இந்த sani peyarchi அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மை. லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் ஒரு சில பேருக்கு வரும். நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது 10ல் சனி இருக்குது, 9 10 11 இருக்கும்போது பெருசாக உங்களுக்கு கெடுபலன் செய்யாது அப்படின்னு சொல்ல முடியாது. தசை தான் மெயின். குரு தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் அவயோக தசை, 7ஆம் அதிபதி தசை. ஒரு சில பேருக்கு வந்து கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்கா 18 19 கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, திருமணமும் கூடி வந்துடும். இதுக்கு காரணம் இந்த தசை. எப்போ எதை செய்யக்கூடாதோ அப்போ அதை செய்யும் குரு தசை. எப்போ எதை செய்யணுமோ அப்போ அதை செய்யாது. நமக்கு தேவையானது தேவையான டைமில் கிடைக்காது. தசை சரியில்லைனாக்கா. தசை சரியாக இருந்தால் எல்லாமே கரெக்டாக நடந்துடும். அப்படி தசை சரியில்லைன்ற பட்சத்தில் பெற்றோர்கள் கரெக்டாக இருக்கணும், அவங்கள வழி நடத்தி போகணும். இந்த குருதசையில் குருதசை முடிகிற வரைக்கும் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பெற்றோர்களோட அரவணைப்பில் இருந்தால் சிறப்பு. அவங்க பாதுகாத்து எல்லாத்தையும் பண்ணி வச்சா சிறப்பு. எல்லாமே ஒரு 30 வயசு வரைக்கும் பண்ண முடியுமான்னு கேட்காதீங்க. அவங்களோட பார்வையில் அவங்களோட சொல் பேச்சு கேட்டு நடந்தால் இந்த குரு தசைங்கிறது அவயோக தசை செய்யாமல், அதாவது அவயோகம் செய்யாமல் தப்பிக்கலாம், கெடுபலன்கள் இல்லாமல் தப்பிக்கலாம். 21லேருந்து 25, 26 வரைக்கும் குரு தசை நடக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? உங்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடம் சிறப்பாக இருந்தது உங்கள் சுய ஜாதகத்தில் அப்படின்னாக்கா 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்துரும். இந்த டைம் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பில் பிரச்சனை வராது. ஏன்னா சுகஸ்தானத்தில் சனி பார்க்குது. இப்போ சனி பகவான் வந்து புதனோட வீட்டை பார்க்குது. நட்பு கிரகம் சொல்லக்கூடிய புதன், கெடுபலன்கள் கிடையாது. அந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி உங்கள் சுய ஜாதகத்தில் கெடுபலன்கள் கிடையாது. சனி பகவான் பார்க்கக்கூடிய இடத்துல உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல, அப்படி இல்லைனாக்கா 7ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல, இது மாதிரியான இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா சனி பார்க்கக்கூடிய இடத்துக்கு இப்போ செவ்வாய் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுனாக்கா வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். நீங்கள் வீடு கட்டுவீங்களான்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அப்பா அம்மா வீடு கட்டுவாங்க. தனியாக ஒரு வீடு கட்டுறது, ஒரு மனை வாங்குறது, ஒரு ஃப்ளாட் வாங்குறது, இது மாதிரியான சொத்து சேர்க்கை அந்த காலகட்டங்களை கொடுக்கும். அப்போ வேலை வாய்ப்பு சிறப்பு குருதசையில் ஒன்றும் பிரச்சனையே வராது. திருமணத்துக்கு தடைகள் உண்டு. 25 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குருதசை எண்டு பகுதி வரைக்கும் முடிகிற வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு தடைகள் உண்டு. அந்த தடைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா ஜென்ம ராசிக்கு குரு வரப்போகிறார் இந்த வருடத்தில். இந்த வருடம் மட்டும்தான் உங்களுக்கு தடையாக இருக்கும். அடுத்த வருடம் இருக்காது, 2026 இருக்காது. அந்த குரு பயிற்சிங்கிறது உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா குரு பயிற்சி நம்ம சொல்லி ஆகணும். சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. இது இப்படி இருக்கும், இது மாதிரி தசையை கொடுக்கும், இது மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும், இல்லைன்னா நல்லது கொடுக்கும்னு சொல்லிட்டு விட்டுறாம ஜென்ம ராசிக்கு குரு இருக்கு இல்லையா, அது நிறைய பதட்டத்தை கொடுக்கும். உங்கள் ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய குரு பகவானால் புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால கெடுபலன்கள் செய்யாத அமைப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஒரு சின்ன ஒரு பதட்டமாவது வந்து போகும். 25 வயசுக்கு மேலே 44 வயசு வரைக்கும் சனி தசை. இப்போ சனி தசை நடக்குது இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா, ராஜகிரக தசைகள், அதாவது இப்போ திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னாக்கா தசா ஈர்ப்பு போக அதுக்கு அடுத்து வரக்கூடிய தசை குரு தசை 16 வருடம், அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசை 19 வருடம், அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் தசை 17 வருடம். கிட்டத்தட்ட ஒரு 50-60 வயசு வரைக்கும் சனி புதனே போயிடும். இந்த 3 கிரக தசைகளை போயிடும். இப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது? நல்ல ஒரு தசையாக இருந்தால் சிறப்பு, நல்ல இடத்துல அமைஞ்சிச்சுன்னா சிறப்பு. இப்போ குரு வந்து அந்த அளவுக்கு பெருசாக உக்காராது. சனி பகவான் எப்படி கெடுக்கிற அமைப்பில் உட்காருமோ அதே மாதிரி குரு உட்காராது. இப்போது குரு அப்படிங்கிறது நல்ல அமைப்பில் இருந்துச்சுனாக்கா அந்த இளம் வயது காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், செட்டில் ஆகிறது, இது எல்லாமே கொடுத்துரும். இல்லைன்ற பட்சத்தில் அது எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டுரும். முன்ன பின்ன தான் இருக்கும், ஒன்றும் வளர்ச்சி இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த சனி தசைங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோக தசை, பெருசாக கெடுபலன்கள் செய்யாது. இருந்தாலும் நம்ம அப்படி சொல்லிக்க முடியாது. முதல் 9 வருடங்கள் இந்த ராசிக்கு நன்மை செய்துவிடும். பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் கெடுபலன்களை கொடுத்துரும். அப்போ அந்த 9 வருடம் நல்லாயிருக்கும், பரவாயில்ல, அதுவே போதும்னு நினைக்கக்கூடாது. முதல் 9 வருடத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எல்லாத்தையும் கொடுத்துச்சு இல்லையா, அது எல்லாமே பின்னாடி வரக்கூடிய 10 வருடத்தில் காலி பண்ணி விட்டுரும். இது எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னாக்கா அவங்க சுய ஜாதக வலுவை பொறுத்து. அதில் வந்து பின்னாடி வரக்கூடிய சூரிய, சந்திர, செவ்வாய், ராகு இந்த புத்திகள் இருக்கு இல்லையா, இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் நல்லா இருந்துச்சுனாக்கா அதுவும் தாங்கும். இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சரியில்லைன்ற பட்சத்தில் பின்னாடி வரக்கூடிய 10 வருடம் இந்த சனி பகவான் தசை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்காது இந்த ராசிக்கு, இந்த லக்னத்துக்கு, இந்த நட்சத்திரத்துக்கு. அதனால் சனி தசை அப்படிங்கிறது இப்போ 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் இந்த டைம்ல என்ன பண்ணும்? முன்னாடி 9 வருஷத்துல இருந்தாலும் நல்ல ஒரு மேன்மை, பின்னாடி 10 வருஷத்துல கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் கூட பெருசாக கெடுபலன்கள் கிடையாது. சனி பகவானுடைய டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. இப்போ ஏழரை சனி வந்தால், அஷ்டம சனி வந்தால் உங்களுக்கு கெடுபலன் சொல்லலாம். இப்போ வந்து 9, 10, 11 இந்த 3 இடத்துல இருக்கும்போது கெடுக்காது. இப்போ 10ல் இருக்கா, பாவ கிரகம் 10ல் இருக்குது, அதுலேயும் யோகம் செய்யக்கூடிய கிரகம் 10ல் இருக்குது, கெடுக்க முடியாத அமைப்பு. தசா ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கூட நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம், முன்னேற்றத்தை சொல்லலாம். கடன் பிரச்சனை இருக்கா, அந்த கடன் பிரச்சனை தீரும். உங்களுக்கு கடன் இருக்காது. பட்ட கடன், அதாவது அஷ்டம சனியில் பட்ட கடன், அந்த கடனெல்லாம் இப்போ சுத்தமாக கிளியர் ஆகும். கடன் வாங்கி தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வரும். இருந்தாலும் அது சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் அந்த கடன் இருக்கக்கூடிய கடன் புது கடனாக வருமே தவிர பழைய கடன் எதுவும் இருக்காது. நோய் நொடி வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறீங்களா, வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கும். சனி தசைக்கு உண்டான பலன் அது. எப்பவுமே மன அழுத்தம், உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே உங்கள் மேலே போட்டு போயிடுவாங்க. எல்லா வேலையும் நீங்களே செய்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரியான அமைப்புகளை இந்த சனி பகவான் தசை கொடுக்கும். விவசாயமாக நீங்கள் எல்லாமே நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஆள் கிடைக்காது. அதில் வந்து செலவு பண்ணாலும் வருமானம் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அதனால் முதலீடுகள் போடுறது கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. ஆனால் வருமானங்கிறது கம்மி பண்ணாலே உங்களுக்கு வருமானத்தை அதிகமாக கொடுக்கும். அதிகப்படியாக நீங்கள் முதலீடு பண்ணாதான் கொஞ்சம் பிரச்சனைகள். ஏன்னா கடன் வாங்கி அதை பண்ணாதீங்க இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா 10ல் ஒரு கிரகம் இருக்குது, பாவ கிரகம் இருக்குது, அது நல்லது பண்ணோம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் சனி பகவான் யோகக்காரகன். தசை அப்படிங்கிறதா உங்களுக்கு பிரச்சனையே. அந்த தசை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு 80% பேர் கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல தான் இருக்கும் இந்த சனி பகவான் தசைங்கிறது. உங்கள் சுய ஜாதகத்தில் 20% பேருக்கு தான் அது நன்மையை செய்யும் இந்த சனி பகவான். தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ப்ரொமோஷன் கேட்டிருந்தாலும் ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ வேலை வாய்ப்பு அது எல்லாமே மாற்றம் உண்டு. நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கிறது. வேற ஒரு வேலை தேடணும் அப்படின்னா கூட அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. ஒரு ப்ரொமோஷன் இல்லை சம்பள உயர்வு, வேலை செய்யக்கூடிய இடங்களில் மதிப்பு மரியாதை, இப்போ வந்து சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, இது எல்லாமே மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து சேரும். ஜென்ம குரு அப்படிங்கிறது கொஞ்சம் மன உளைச்சல்களை கொடுத்துனே இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு பிரச்சனைகள், அது பிரச்சனை பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க. அது ஜென்ம குருவோட ஒரு காரகத்துவம். அது 2ஆம் இடத்துக்கு போன பிறகு இருக்காது. அதாவது 2025 மட்டும்தான் அப்படி இருக்கும் உங்களுக்கு. 44 வயசுக்கு மேலே 61 வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் தசை அப்படிங்கிறது ராசியாதிபதி தசை, 4ஆம் அதிபதி தசை, சுகஸ்தானாதிபதி தசை, சிறப்புன்னு சொல்லிக்கலாம். வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும். இப்போ 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது தொழிலில் நல்ல ஒரு மேன்மை, தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி. நான் சனீஸ்வரனோட தசையில் என்னென்னலாம் பாசிட்டிவாக சொன்னனோ அத்தனை பாசிட்டிவான விஷயங்களும் இந்த புதன் தசைக்கு பொருந்தும். ஏன்னா இதில் கடன் வாங்கியிருந்தீங்க, இதுக்கு முன்னாடி கடன் உங்களுக்கு அவயோக தசையாக இருந்திருக்கு. இந்த புத பகவான் தசை ரொம்ப கஷ்டங்களை கொடுத்துருக்கும். தொழில் ஸ்தானத்துக்கு வந்து சனி பகவான் இருக்கிறதுனால இந்த பயிற்சி அப்படிங்கிறது தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி புதன் தசையில். ஏன்னா நட்பு கிரக தசை தான் உங்களுக்கு பெருசாக கெடுபலன்களை செய்யாது. இந்த நட்பு கிரக தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் புத பகவான் உங்கள் லக்னத்துக்கு ஆகாத இடத்துல இருந்தாலோ, இல்லை அஸ்தங்க வக்கரமாகி இருந்தாலோ, இல்லை வக்கரமாகி இருந்தாலோ, இது மாதிரியான அமைப்புகளை இருந்து வலு குறைந்து தசை நடத்தும் போது கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும். அந்த கெடுபலன்கள் இப்போ இருக்காது. தொழில் ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக, திருமண ரீதியாக, அதாவது திருமண வாழ்க்கையில் நிறைய நெருக்கடி, கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், இது எல்லாமே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிடும். இந்த வருஷத்துல இருந்தே உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடத்துல இருக்கும்போதும் 11ஆம் இடத்துல இருக்கும்போதும் உங்களுக்கு எதுவுமே சொல்ல தேவையில்லை. அநேகமாக சனி பகவானுடைய டிஸ்டர்பன்ஸோ அவருடைய குறுக்கிடல் எதுவுமே கிடையாது. அவர் கெடுக்க முடியாத அமைப்பில் இருக்கார். இந்த புதனுடைய தசையில் சிறப்பாக நீங்கள் ஒரு முன்னேற்றத்தையே பார்க்கலாம் இந்த காலகட்டங்களில். 61 வயசுலேருந்து 68 வயசு வரைக்கும் கேது தசை. இந்த கேது தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய வீட்டில் இருந்தால், அதாவது மகர ராசியில் கும்பராசியில் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அந்த கிரகத்தோட ஒரு சில கிரகங்கள், அதாவது நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ சனி பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது தொழில் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். வேலைவாய்ப்பு ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுக்கும். ஓய்வு எடுக்கக்கூடிய காலத்தில் இருப்பீங்க. ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு நினைப்பீங்க, அந்த வேலை கிடைக்காது. இல்லை வேலை செஞ்சுட்டு இருந்தால் கூட வேலை மாற்றங்கள், இடம் மாற்றங்கள் இந்த சனியோடைய வீட்டில் இந்த கேது பகவான் இருந்து தசா பண்ணிச்சுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் அது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் இந்த 2025 சனி பகவானுடைய பயிற்சி. இது தவிர்த்து வேற எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். கோச்சார ரீதியாக கேது பகவான் 3ஆம் இடத்துக்கு வர்றது அருமையான டைம். முயற்சிகள் என்ன மாதிரியான முயற்சிகள் இருந்தாலும் வெற்றி வாய்ப்புகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இதில் வந்து நிறைவேறும். குடும்ப ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி, பசங்களுக்கு வந்து திருமணம் பண்ணி பார்க்கறது, சுப விசேஷங்கள், வீடு கட்டுறது, இது எல்லாமே கொடுத்துரும் இந்த காலகட்டங்களில். 68 வயசுலேருந்து 88 வயசு வரைக்கும் சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது விரையாதிபதி தசை, 5 குடைவன் தசை, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை, அந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த காலகட்டத்தில் வர தசை அப்படிங்கிறது உடல் நலத்தை பாதிக்கும். உணவு பழக்க வழக்கங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாடு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது வந்து பூர்வீக சொத்துல ஒரு சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அண்ணன் தம்பி உறவு இருக்கு இல்லையா, அதாவது சகோதர சகோதரிகள் உறவு இருக்கு இல்லையா, இதில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த தசையானது. இந்த தசை மட்டும் இல்லை, இது வந்து கோச்சார ரீதியாக ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய குருவும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும், இது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் இந்த டைமில். சுக்கரதசையில் இந்த வயசில் சுக்கரதசையில் நீங்கள் வந்து தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா தொழிலில் கொஞ்சம் டல்லாகும், வருமானம் கொஞ்சம் கம்மியாகும் இந்த நேரம். ஆனால் உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்புன்னு சொல்லலாம் இந்த சுக்கரதசை. அவங்களுக்கு வந்து தொழில் வளர்ச்சியோ வேலை வாய்ப்பு வளர்ச்சியோ எல்லாமே அவங்களுக்கு கொடுக்குமே தவிர உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கும் இந்த தசைங்கிறது. பொருளாதார வளர்ச்சியிலேருந்து எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுக்கும். உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பு. அந்த வாரிசுகளுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதுவும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறதுனால இந்த சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இல்லை அது மூலமா வரக்கூடிய கேஸு வழக்குகள், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு, அதாவது 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி, 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி சிறப்பு வாய்ந்த சனி பெயர்ச்சியாக இருக்கும். நன்றி.